வணக்கம். இது ரெட் மூன், இரத்த சிவப்பு நிலவு. இது வானில் செப்டம்பர் ஏழு அன்று வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு மிக நீண்ட முழு சந்திர கிரகணம் ஆசியா, ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலிருந்து முழுமையாக தெரிந்தது. இந்த கிரகணத்தை காணும் வாய்ப்பை பெற்றுள்ளார்கள். அடுத்த கிரகணம் இதுவாகும். நிலவின் பாதையின் வளைவும் சந்திரனின் வட்ட வடிவமான சுழற்சியும் பூமியின் சுழற்சியும் சேர்ந்து இந்த சிவப்பாக மாற்றுகிறது. செப்டம்பர் ஏழு இரவு பதினோரு மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பது வரைக்கும் பார்க்கலாம். இது இந்தியாவில் தெரியும் சந்தேகம்தான். இதனால் வெறும் கண்களால் பார்த்து பார்ப்பதால் ஒன்றும் ஆபத்தில்லை. Thanks for வாட்சிங்.